ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 24ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் சில பல முக்கியமான விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் மாறப்போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன? மேலும் நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆவறாரு. இதனாலையும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிகளில் இரண்டாவதாக உள்ள ராசி தான் ரிஷப ராசி. மேலும் ரிஷப ராசி அப்படிங்கிறது ஒரு பெண் ராசியாக சொல்லப்படுது. இது நீருக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லோரையும் வசீகரமாக்கும் அழகான தோற்றத்தை கொண்டிருக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறைவாக பேசினாலும் மற்றவர்கள் குறை கண்டுபிடிக்காத வகையில், வெல்ல முடியாத வகையில் பேசக்கூடியவங்களாக தான் ரிஷபராசிக்காரங்க மோஸ்ட்லி இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு என்று தனி குணம் இருந்தாலுமே ரிஷபராசி பெண்களின் குணாதிசயங்கள் சற்று வித்தியாசமானதாக தான் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் பெரும்பாலானவங்க இவங்களை ஒரு பொருட்டாக கூட எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதை பற்றியெல்லாம் இவங்க கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து அன்பு செலுத்தி கொண்டே தான் இருப்பாங்க. அந்த அன்பு தனது துணையிடம் இருந்து அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசி பூமியை குறிப்பதாக சொல்லப்படுது. எனவே கன்னி மற்றும் மகர ராசிக்காரங்க இவர்களின் குணங்களோடு ஒத்து போகக்கூடிய ராசியாக சொல்லப்படுது. அதே போல் மற்ற ரிஷப ராசிக்காரர்களோடு இவர்களின் பொருத்தம் நன்றாக இருக்கும். தண்ணீர் ராசியான கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களோடு இந்த ரிஷப ராசி பெண்களின் பொருத்தமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷப ராசியும் விருச்சக ராசியும் நேர் எதிரானவை. நெருப்பு மற்றும் காற்று ராசியோடு ரிஷபராசி பெண்கள் தங்களின் உறவை உறுதியுடனும் எச்சரிக்கையுடனும் கொண்டு செல்ல வேண்டும். ரிஷப ராசிக்கு மிக சவாலான பொருத்தம் என்றால் அது சிம்மம் மற்றும் கும்ப ராசியாகத்தான் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான விஷயங்களை நிகழ்த்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் ரிஷபராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
2025 நவம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசிக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படிங்கிறது சாதகமானவையாக அமைஞ்சிருக்கு. இதன் மூலமாக உங்களது நிதி நிலைமையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய வருமான ஆதாரங்களும் உண்டாகும். மேலும் வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பு முனைகளையும் நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. உடல் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சிறப்பான விஷயங்களே இருக்க போகுது. தேவையற்ற செலவுகளை மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது நல்ல விஷயங்களாக பார்க்கப்படுதுங்க. நிதி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிதி நிலைமை அப்படிங்கிறது மேம்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். இதனால் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வேலை மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உடல் நலம் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். அதே போல் என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. திடீர் திடீரென பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகப்படியாக அமைஞ்சிருப்பதனால பணம் சார்ந்த விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. மேலும் கார்த்திகை மாதம் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் தன பஞ்சாதிபதி புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அந்த வகையில் புத சுக்கிர யோகம் ஏற்படுவதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பூமியில் லாபம் வந்து சேரும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் பதிவதால் கல்யாண முயற்சிகள் கைக்கூடி வரும். சுப செய்திகள் அதிகம் கேட்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. மேலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்ரமும் பெற்றிருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் குரு பகவானும் பகை கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை அதிகரிக்க செய்யும் காலமாக அமைஞ்சிருக்கு. திட்டம் போடாமலே சில காரியத்தில் வெற்றி கிடைக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பீங்க. தொழிலில் திடீர் திடீரென முன்னேற்றங்கள் வரக்கூடும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் இலக்காக மாறக்கூடுங்க. பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தி ஆகிரும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு முயற்சி ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது வெளிநாட்டுக்கு வேலை செய்யக்கூடிய விஷயத்தில் எதாவது நீங்கள் இறங்கியிருக்கீங்க அப்படின்னா அதில் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்ப்பது யோகமான காலமாக சொல்லப்படுது. மேலும் இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பொன்னான நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய திருப்பங்களும் வரப்போகக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. அங்குள்ள சூரியன் மற்றும் செவ்வாயோடு சுக்கிரன் இணைவதால் சுக்கிர மங்கள யோகமும் வரப்போகுது. இதனால் உங்களுக்கோ அல்லது உங்கள் உடன்பிறப்புக்கோ திருமண தடை என்றால் அந்த தடை நீங்கி திருமணம் சொன்ன தேதியில் நடக்குங்க.
மேலும் கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறார். உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் அஷ்டமத்திற்கு வரும் இந்த நேரம் ஆரோக்கியத்தில் தொல்லை உண்டாகும். அதனால் மனக்கலக்கமும் மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். சேமிப்பு கரைகிறது என்று கவலைப்படுவீங்க. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம் எதிர்பாராமல் வந்து சேருங்க. மேலும் கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் பொன்னான நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. பொருளாதாரத்தில் நிறைவு கிடைக்கும். மண் பூமி வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். மாமன் மைத்துனன் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்பு மாறக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நல்ல தகவல்கள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். இதனால் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. கலைஞர்களுக்கு நட்பால நன்மை கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். மேலும் பெண்களுக்கு குடும்பத்தில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்குதல் அப்படிங்கிறது சீராகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 25, 26, 27, 30 மற்றும் டிசம்பர் 1, 7, 8, 9. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பச்சை அப்படின்னும் சொல்லப்படுது. மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் விரும்பிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. ராசி அதிபதி சுக்கிரன் தனது மற்றொரு வீடான துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். இன்னும் சிலருக்கு பதவி மாற்றங்கள், இடம் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் வரக்கூடும். தந்தை வழி உறவுகளிடம் முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடத்தும் நேரமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் 24ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும், மேலும் சனி வக்கர பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன விதமான மேன்மைகள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.